This video sponsored by Buymote Shopping app. இந்த ஆப்பில் வீட்டுக்கு தேவையான க்ரோசரிஸ்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நொங்கெல்லாம் வெட்டிட்டு சாப்பிட்டு இப்போ கிணத்துல குளிக்கலான்னு போகிறோம்.
அவனும் இப்படி தான்டா இருந்தான். பரத்து சரி படிக்கிறதுக்கு
ஹாய் ஹாய்.
ஹாய் சொல்லுங்கள், எங்கே போகிறோம்?
இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா கிணத்துக்கு.
கைஸ், நாங்கள் வெட்டுக்காடு போக போகிறோம்.
இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்?
எங்கே நம்ம போகிறோம்?
வெட்டுக்காட்டுக்கு.
நாங்கள் அப்படி தான் அஞ்சு பேர்.
அடங்கப்பா அஞ்சு பேர்.
அடேங்கப்பா அஞ்சு பேர் மா மாற்றி சொல்லிட்டோம்.
அடேங்கப்பா நாலு பேர்.
அஞ்சு பேர்
எனக்கு நீச்சல் தெரியாது, உங்களை நம்பி தர கற்றுக் கொடுங்க.
கிணத்துக்கு வரணும்.
நீங்கள் இறங்க இறங்காதீங்க
கேமரா பிடிச்சி மேலேயே நின்றுக்குங்க.
வீடியோ பார்க்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கூட ஆடும் சேர்த்து குளிக்க போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், கால் வந்து சாவடிக்குது.
ஆடு
ஃப்ரெண்ட்ஸ். இளநீ போடலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
திருட்டு காட்டுக்கார செருப்பு அடிப்பேன்.
காட்டுக்காரங்க அங்கேருந்து அருவாள் எடுத்து அடிப்பாங்க.
ஐயா
கைஸ், ஒரு குட்டி ஆடு இருக்கு பாருங்க, அழகா இருக்கு.
வீடியோ எடுங்க.
வில்லேஜ் லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணுங்க கைஸ், சிட்டிலே இருக்காதீங்க. இதெல்லாமே ஸ்கிரிப்டட் கண்டென்ட் தான்.
ஆமாம்,
இப்போ நம்ம எங்க போக போறோம்?
திருட்டு குளியல் காய்ஸ், தண்ணியே பாருங்க காய்ஸ்.
இருக்கு அப்படியே எங்க அப்பா எல்லாம் கழட்டிட்டாங்க.
தண்ணியை பாருங்க, தண்ணியை பாருங்க, தண்ணியை பாருங்க எல்லாம்.
ஓடுற மாதிரி இருக்கு பீட்ரு.
அவ்வளோதான் எல்லாம்.
காய்ஸ் வாங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் குளிக்கலாம். பட் என்ன, கேமரா வந்து வாட்டர் ப்ரூஃப் இல்லை.
அண்ணாந்து
த்ரீ.
ஏய்!
காய்ஸ், செம ஃபன்னா இருக்கு,
ஏய்! ஏய்!
எப்படி இருக்கு?
செமையா இருக்கு காய்ஸ்.
ஏய்!
அதுவும் நொங்கு செம, ரொம்ப வயிற்றுக்கு குளு குளுன்னு நொங்கு. காய்ஸ், நொங்கு வீடியோல வெயில போய் ஆடிட்டு வந்துட்டு இங்க கிணத்துல குதிக்கிறது ரொம்ப சொர்க்கமா இருக்கு.
யாரா கமல இருக்கடா.
நொங்கு வீடியோ போய் மறக்காம பாட்டு வாங்க. நாங்க எந்த அளவுக்கு வைப்பு பண்ணாங்க நீங்களும் தெரியும்.
ஏய்! அலை அடிக்குது பா தம்பி. கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டை. சரி வரோம்.
டேய்
இப்படியே போட்டா போயிடுச்சு.
டேய் குதிங்கடா, குதிங்க குதிங்க.
மொட்டு
இதான் சொருள், சொருள் அடிக்க போறாரு அனிலு. ரைட்ரா. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
பாம்பு இருக்கு காய்ஸ் கிணத்துல.
பாம்பு இருக்குமா? பாம்பு இருக்கு, பார்த்து குளிக்கணும். பாம்பா எங்கடா?
ஆ இதான் பேக் பல்ட்டி. பேக் பல்ட்டி போட்டிருக்கான் பாருங்க பையன்.
ஆனா ஒண்ணுமே தெரியாது. இது ஃப்ளூக் ஷாட்
ஏய் ரிவர்ஸ் நீச்சல், ரிவர்ஸ் நீச்சல், ரிவர்ஸ் நீச்சல்.
கைஸ். இப்போ நாங்கள் எல்லாரும் ரன்னிங் நீச்சல் பண்ண போறோம், ஸ்விம்மிங் பண்ண போறோம். டேய் வாடா டே,
ஆ இரு.
வாடா டே.
ஏய் என்ன யாரா கார்த்தி?
ஏய் இரு, இருங்க இருங்க.
ஏய் காலு. ஏய் அங்க நில்லுடா. குதி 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 குதி.
குச்சி வாங்க அங்க இருந்து குச்சி வாங்கி அங்க போய் என்ன பண்ற?
ஆ இங்க
ஏ ஆற்று நீச்சல் போட்டு வாங்க. கோழி பேக்.
அப்பனா அப்பல
இங்க பாருடா.
இதுதான்
அண்ணா
கொட்டிடு.
ஏய்
கிராமத்து வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும்னா கிராமத்துக்கு வாங்க. ஆடுங்கடா, ஆடுங்க.
கைஸ்
கோழி குதிக்கிறியா?
ஃப்ரெண்ட்ஸ், சோகன் எங்களுக்கு நீச்சல் தெரியாது.
கைஸ் நான் போய் கீழே போய் கல் எடுத்துட்டு வர போறேன் கைஸ். எவ்வளோ ஆளுன்னு பார்த்துக்குங்க.
எடுத்துட்டு வாங்க,
ஆழம் தெரியாது, முடியுமான்னு தெரியல.
எடுத்துட்டு வாங்க.
பட் நாங்கள் போய் பா ஆழம் கல் எடுத்துட்டு வரோம்.
ரெடி இருக்கு.
ம் எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க.
நான் போய் எடுத்துட்டு வரேன்.
கல் எடுத்துட்டு வரோம் போயிருக்கிறானுங்க. கிணறு இருக்கிற ஆழத்துக்கு கல் எடுக்கிறானுங்களா அவனுக்கு போய்.
ஆபா
சரிங்க, இடையிலேருந்து ஏண்டா இடையிலேருந்து பிடிங்கிட்டு வந்துட்டு கல் எடுக்கிறானுங்க.
இருங்க, அடங்கி போயிட்டு
காட்டுறா.
அண்ணா. ஏய்
இரு நான் காட்டினா.
கார்த்தி, எத்தனை மணிக்கு கிளம்புற? ஏய் எங்க ஓடுற?
ஆ ஏ கைடா கைடா.
வீடியோ கலக
கார்த்தி, வீடியோ எடுத்துட்டியா? ஓய்
பூ பொடி பூ பொடி.
ஏய் ஏய்
போகல.
ஏய்
ஏய்,
ஹாய். ஏய் கோலா பாஸ்
குதிங்க பவுலி. இரு இரு, ஒன்று ஒன்றா தான் பண்ண முடியும். ஆ
இரு ஏ பீட்டரே கீழ கீழ.
போடுறா போகிறங்கடா.
அப்படி கையை பிடிச்சிட்டு நிக்கும் போது
ஏ பவுலியா நான் செத்து போயிருவேன்.
அப்படி அடிக்கிறேன்டா.
டேய் பவுலி நீ விட்டுறா பவுலி.
கையுடுறா.
அலப்பறை பண்ணுறோம்.
ஏய், அப்படியே தூக்குங்கடா, மேல சத்தம் அடிக்கிறீங்களா?
ஏய் இங்க வாடா, இங்க வா.
ஏய் எனக்கு வலிக்குது அப்பவே.
போடுங்கடா போடுங்கடா.
ஏய் பயமா இருக்குடா.
டூ.
ஏய்.
நான்.